எல்லாருக்கும் வணக்கம். நான் சொன்னேன், தொண்டை கட்டிக்கு போச்சு, நான் கொஞ்சம் லேட்டாக வரேன் அப்படின்னு சொன்னேன். படம் பேர் வந்து ariyatha pasanga அப்படின்னு வச்சுருக்காங்க. நான் இப்போ தான் ஒரு படம் பிரேம பியார் பிரேம கல்யாணமா, அது காதல் போது இது ரெண்டாவது ரெண்டாயிட்டு இருக்கு.
காதல் காதல்.
போய் முடிச்சிருந்தேன். அப்போ கூட தொண்டை சரியில்லாமல் பேசிக்கிட்டு இருந்தேன், இன்ஃபெக்ஷன் ஆகி போச்சு. நம்ம ரகு அவர்கள் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷமாக தெரியும்.
இல்லை, வயசு எனக்கு 35, கொஞ்சம் கம்மியாக சொல்லுங்க.
அப்போ குழந்தையா இருக்கும்போது தூக்கணும் போது தெரியும்னு நினைக்கிறேன், அப்படித்தானே? ஆமாம். அவர் வந்து நல்ல திறமை சொல்லி அது வந்து இப்போ தான் வந்திருக்கு. அந்த திறமைக்கு இப்போ தான் வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, இப்போ ஐயா அவர் படத்துலையும் நடிக்கிறாங்க. இயக்குனர் சிகரம், இவர் தான் முதல் இயக்குனர் சிகரம். அப்புறம் தான் எல்லாரும்னா நான் அப்போ இருந்து இருக்கேன். அது எனக்கும் வயசு தெரிஞ்ச ஒன்றும் சொல்கிறது இல்லை. இப்படி எல்லாருடையும் நன்றாக பழகுவேன், எல்லாருக்கும் நன்றாக தெரியும். பத்திரிகையிலேருந்து மீடியாவிலேருந்து எல்லாருக்கும் மரியாதை கொடுப்பேன். அதே மாதிரி அவங்களும் நல்ல மரியாதை எனக்கு கொடுப்பாங்க. இப்படி இந்த படத்துக்கு வந்து நானும் நடிக்கிறேன். எப்போ போஸ்ட் ஓட்டுவாங்க, எப்போ எந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எங்கள் காலத்தில் உண்டு. இப்போ ஓடிபிங்கிறாங்க, என்ன வேணும் அப்புறம் என்னப்பா
OTT OTT
OTT, அப்புறம்
Amazon.
நெப்ளிசா அமிர்ஜான் மாத்திரை மருந்து இப்படிங்கிற மாதிரி எதுக்கோ கொடுக்குறாங்க. அது நம்மள்ட்டையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. என்னோட நடிச்சுன்னா எனக்கே தெரியல அப்படின்னு நான் சொல்லிடுறது. இந்த பூஜையில் கலந்துக்கிட்டதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த ரகு அவர்களுக்கும், மற்ற ப்ரொடியூசர் அம்மா அவர்களுக்கும், மற்ற ஒரு கருத்து பத்திரிகை நண்பர்களும் மீடியா நண்பர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக்கிறேன். வணக்கம்.